அனைவருக்கும் வணக்கம். Welcome to Lotus NEET Biology Tamil YouTube channel. நம்முடைய யூடியூப் சேனலில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது டென்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய அஹ், திருவிளையாடற் புராணம். ஸோ இதுதான் பார்க்க போகிறோம். பிளாக் எஜுகேஷன் ஆஃபீஸர் எக்ஸாமுக்காக யூனிட் ஒன்னில் இருக்கக்கூடிய ஒரு டாபிக் தான் திருவிளையாடற் புராணம். ஸோ இது வந்து பண்ணாக்கா ரெண்டு பார்ட்டாக வரும். ஸோ ஃபஸ்ட் பார்ட் வந்து பண்ணாக்கா ஸ்கூல் புக்கிலேருந்து இருக்கும். ஸோ செகண்ட் பார்ட் வந்து பண்ணாக்கா நமக்கு டிகிரி ஸ்டாண்டர்ட்லேருந்து இருக்கும். ஸோ இந்த ஃபஸ்ட் பார்ட் முடிஞ்ச உடனே உங்களுக்கு வந்து பண்ணாக்கா அதிலிருந்து டெஸ்ட் கொஷின்ஸ் இருக்கும். அது வந்து பண்ணாக்கா நாளைக்கு இருக்கும் டெஸ்ட்டு. ஸோ இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் போகிற வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துலேயே இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, நம்ம பிளாக் எஜுகேஷன் ஆஃபீஸர் எக்ஸாமுக்குன்னு ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. உங்களுக்கு அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணணும்னு ஐடியா இருந்ததுன்னா நீங்கள் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கூடிய லிங்க்கை யூஸ் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் வந்து பண்ணாக்கா திருவிளையாடற் புராணம். இது வந்து பண்ணாக்கா டென்த்து ஸ்டாண்டர்ட் ஸ்கூல் புக்கில் இருக்குது. ஸோ இந்த திருவிளையாடற் புராணத்துடைய ஆசிரியர் யார் அப்படின்னா பரஞ்சோதி முனிவர். திருவிளையாடற் புராணத்துடைய ஆசிரியர் யார்? பரஞ்சோதி முனிவர். ஸோ கொஷின் கேட்கலாம். அடுத்து வந்து பண்ணாக்கா கற்றோருக்கு கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு செய்வது தமிழ் கூறும் நல்லுலகம். அரசரும் புலவருக்கும் கவரி வீசுவர். அரசரும் புலவருக்கு கவரி வீசுவர். கண்ணுக்கு எட்டிய திசை வரை தெரியும் நிலங்களை புலவருக்கு கொடை கொடுத்து மகிழ்வர். இறைவனும் அறிவை போற்றுபவன், அறிவாய் நிற்பவன், அறிவிற் சிறந்த புலவருக்காக தூது சென்றவன், புலவரது அறிவு பெருமையை உணர்த்துபவன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல் அண்ட் ஃபுல் எதை பற்றி சொல்கிறாங்கன்னாக்கா கற்றோருக்கு சென்ற இட சென்ற இடமெல்லாம் சிறப்பு செய்வது தமிழ் கூறும் நல்லுலகம். அப்போ கற்றோருக்கு, ஸோ ஒரு கல்வி கற்றுக்கிட்டோம் அப்படின்னாக்கா எங்கே போனாலும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிறப்பு இருக்கும். ஸோ அரசர் கூட வந்து பார்த்தீங்கன்னாக்கா புலவருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கவரி வீசுவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்ணுக்கு எட்டிய திசை வரை தெரியும் நிலங்களை புலவருக்கு கொடையாக கொடுத்து மகிழ்பவர். இறைவன் கூட வந்து பார்த்தீங்கன்னாக்கா அறிவை போற்றுபவர். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா கற்றவருக்கு எல்லா இடத்துலையும் சிறப்பு இருக்கும். ஸோ இங்கே திருவிளையாடற் புராணம், திருவிளையாடற் புராணத்தில் வந்து பண்ணாக்கா இங்கே கொடுத்துருக்கக்கூடிய பாடல் என்ன பா காண்டம் அப்படின்னாக்கா திரு ஆலவாய் காண்டம். திரு ஆலவாய் காண்டம் அப்படின்னு சொல்லுவோம். படலம் வந்து பண்ணாக்கா இடைக்காடான் பிணக்கு தீர்த்த படலம். இடைக்காடான் பிணக்கு தீர்த்த படலம். ஸோ இங்கே பாண்டிய நாட்டை ஆட்சி புரிந்த குலசேர பாண்டியன், குலசே குஸ் குலேச பாண்டியன்.
ஸோ பாண்டிய நாட்டை ஆட்சி புரிந்த குலேச பாண்டியன் என்னும் மன்னன் தமிழ் புலமையில் சிறந்து விளங்கினான். கபிலரின் நண்பரான இடைக்காடனார் என்னும் புலவர் தாம் இயற்றிய கவிதையினை மன்னன் முன்பு பாட அதை பொருட்படுத்தாமல் மன்னன் புலவரை அவமதித்தான். மனம் வருந்திய இடைக்காடனார் இறைவனிடம் முறையிட்டார். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாண்டிய நாட்டை ஆட்சி புரிந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா குலேச பாண்டியன் என்னும் மன்னன். ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் புலமையில் சிறந்து விளங்குறாரு. கபிலருடைய நண்பரான இடைக்காடனார், இடைக்காடனார் யாருடைய நண்பர்னு கேட்பாங்க, கபிலருடைய நண்பர். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த தாம் இயற்றிய கவிதையினை மண்ப மன்னன் முன்பு பாட அதை பொருட்படுத்தாமல் மன்னன் அதை அவமதித்தான். அதை மனம் வருந்திய அந்த இடைக்காடனார் என்ன பண்ணுறாருன்னா இறைவனிடம் போய் முறையிடுறார். மன்னனின் பிழையை உணர்த்துவதற்காக இறைவன் கடம்பவன கோவிலை விட்டு நீங்கி வட திருவா திரு ஆலவாயில் சென்று தங்கினார். அப்போ வந்து பண்ணாக்கா மன்னனுடைய பிழையை வந்து பண்ணாக்கா உணர்த்துவதற்காக, அவருடைய பிழையை அவர் வந்து பண்ணாக்கா உணரணும் அப்படின்றதுக்காக அவர் என்ன பண்ணுறாருனாக்கா அந்த கடம்பவன கோவிலை விட்டு அங்கேருந்து போயிட்டு எங்கே போய் தங்குறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வட திரு ஆலவாயில் சென்று தங்கினார். இதை அறிந்த மன்னன் தன் பிழையை பொறுத்தருளுமாறு இறைவனை வேண்டி இடைக்காடனருக்கு சிறப்பு செய்தான். இறைவனும் கோயிலுக்கு திரும்பினார். அப்போ வந்து பண்ணாக்கா கற்றவருக்கு வந்து பண்ண இறைவன் கூட அங்கே வந்து பண்ணாக்கா மதிப்பு கொடுக்குறாங்க அப்படின்றது தான். இடைக்காடனார் மன்னனின் அவையில் கவிதை படித்தல். ஸோ இடைக்காடனார் மன்னனுடைய அவையில் கவிதையை படிக்கிறார். கலிந்த பெரும் கேள்வியினான் எனக்கேட்டு முழுது உணர்ந்த கபிலன் தன்பால் அப்படின்னு ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. இந்த பாடலில் கேள்வியினான் கேள்வியினான் அப்படின்ற ஒரு சொல்லுடைய பொருள் என்ன அப்படின்னாக்கா நூல் வல்லான் அப்படின்னு பேர். அடுத்து வந்து பண்ண கேண்மையினான், நட்பினான். அப்போ கேள்வியினான் அப்படின்னா நூல் வல்லான், கேண்மையினான் அப்படின்னா நட்பினான். ஸோ இது ரெண்டும் பார்த்துங்க, கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து மன்னன் தன் புலமையை மதிக்காமை குறித்து இறைவனிடம் முறையிடுதல். ஸோ மன்னன் வந்து பண்ணாக்கா அவருடைய புலமையை வந்து பண்ணாக்கா மதிக்கலை, அதனால் இறைவன்கிட்ட போய் முறையிடுறாரு. சந்தி சந்நிதியில் வீழ்ந்த எழுந்து தமிழ் அறியும் பெருமானே தன்னை சார்ந்தோர் அப்படின்னு ஒரு பாடல். ஸோ இதில் வந்து பண்ணாக்கா தார் அப்படின்னா எதை குறிக்கிறதுனாக்கா மாலை. தார் அப்படின்றது தாருடைய சொல்லுடைய பொருள் வந்து பண்ணாக்கா மாலை. முடி அப்படின்னா தலை, முடி அப்படின்னா தலை. என்னை இகழ்ந்தனனோ சொல் வடிவாய் நின் இடம் பிரியா இமய பாவை. ஸோ இந்த சொல்லுடைய இந்த பாடலில் நமக்கு ஒரு சொல் வந்து கொடுத்துருக்காங்க. அதோடைய பொருள் வந்து பண்ணாக்கா சினம். முனிவு என்னும் சொல்லுடைய பொருள் வந்து பண்ண சினம், இதுவும் கேட்கலாம். முனிவு என்னும் சொல்லுடைய பொருள் சினம். அதே மாதிரி தார், இதுவும் கேட்கலாம். ஸோ மாலை.
அடுத்து இறைவன் கோவிலை விட்டு நீங்குதல். இறைவன் கோவிலை விட்டு நீங்குதல். இந்த பாடலில் வந்து பண்ணாக்கா ஒரு சொல் கொடுத்துருக்காங்க, அகத்து உவகை. அகத்து உவகை அப்படின்னா அதோடைய பொருள் வந்து பண்ண மன மகிழ்ச்சி. அகத்து உவை என்னும் சொல்லின் பொருள் மனமகிழ்ச்சி. அடுத்து வந்து கோவிலை நீங்கிய கோவிலை விட்டு நீங்கிய காரணம் அறியாது மன்னன் இறைவனை வேண்டுதல். ஸோ கோவிலை விட்டு க இறைவன் ஏன் போனாருன்னு தெரில, அது தெரியாமல் இறைவனை வேண்டுறாரு. ஸோ இங்கே ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா தமர் என்னும் சொல்லுடைய பொருள் வந்து பண்ணாக்கா உறவினர். தமர் அப்படின்னு சொல்லுடைய பொருள் வந்து உறவினர். அடுத்து இறைவனுடைய பதில் பதிலுக்காக ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பண்ணாக்கா நீ பவனம். நீ பவனம் அப்படின்னா எதை குறிக்கிறதுனா கடம்பவனம். நீ பவனம் அப்படின்றது எதை குறிக்கிறது? கடம்பவனம். அடுத்து வந்து பண்ணாக்கா இன்னொன்று, மன்னன் தன் பிழையை பொறுத்து அருளுமாறு இறைவனிடம் வேண்டுதல். ஸோ இங்கே வந்து பண்ண மீனவன். மீனவன் அப்படின்றது எதை குறிக்கிறதுனா பாண்டிய மன்னன். ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் கொஷின் கேட்பாங்க. இந்த பாடலை கொடுத்துட்டே கேட்பாங்க. பெண்ணினை பாகம் கொண்ட பெருந்தகை பரமயோகி விண்ணிடை மொழிந்த மாற்றம் மீனவன் கேட்டு வானோர். இதில் மீனவன் அப்படின்னு யாரை குறிக்கிறதுனா பாண்டிய மன்னனை குறிக்கிறது. இது கண்டிப்பாக கொஷின் கேட்கறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அடுத்து மன்னன் புலவருக்கு மரியாதை செய்தல். விதிமுறை கதலி பூகம் கவரிவால் வீதானம் தீபம் அப்படின்னு ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து இப்போ கவரி அப்படின்னா சாமரை. அப்போ கவரி அப்படின்னா என்ன மீனிங்னா சாமரை. கவரிமாவின் முடியில் செய்த விசிறியாக அரச சின்னம். அப்போ கவரிமானுடைய முடியில் செய்த விசிறியாகிய அரச சின்னம். அப்போ கவரி வீசுறதுன்னா என்னன்னாக்கா விசிறி வீசுறதுன்னு அர்த்தம். அப்போ கவரிமானில் செஞ்ச விசிறியை வந்து பண்ணாக்கா அந்த புலவருக்கு மன்னன் வீசுறது தான் வந்து கவரி வீசுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து மன்னன் புலவரிடம் மன்னிப்பை வேண்டுதல். புண்ணிய புண்ணிய புலவீர் யான் இப்போது இடைக்காடனார்க்கு பண்ணிய குற்றம் எல்லாம் பொறுக்க என பரவி தாழ்ந்தான் அப்படின்னு ஒரு பாடல். இந்த பாடலில் நுவன்ற என்ற சொல்லுடைய பொருள் வந்து என்னக்கா சொல்லிய. நுவன்ற என்ற சொல்லுடைய பொருள் சொல்லிய. என்னா என்ற சொல்லுடைய பொருள் அசை சொல். என்னா என்ற சொல்லுடைய பொருள் அசை சொல். அடுத்து இங்கே பாடலுடைய பொருள் கொடுத்துருக்காங்க. இந்த பாடலுடைய பொருள் வந்து பண்ணாக்கா பார்ப்போம். ஃபஸ்ட்டு குலேச பாண்டியன் என்னும் பாண்டிய மன்னன் மிகுந்த கல்வியறிவு மிக்கவன் என கற்றோர் கூற கேட்டார் இடைக்காரனார் என்னும் புலவர். அப்போ குலேச பாண்டியன் அப்படின்ற பாண்டிய மன்னன் வந்து பாருங்க மிகுந்த கல்வியறிவு மிக்கவன் என்று கற்றோர் கூற கேட்டார். நிறைய பேர் வந்து பண்ண சொல்ல அவர் யார் கேட்கறது? இடைக்காடனார் கேட்கிறார். கலைகளை முழுவதும் உணர்ந்த நண்பர் கபிலன் மேல் அன்பு கொண்ட அப்புலவர் மிகவும் இனிய தேன் ஒழுகும் வேப்ப மாலையினை அணிந்த பாண்டியனின் அவைக்கு சென்று தான் இயற்றிய கவிதையை படித்தார். அப்போது இவர் என்ன மாலையை அணிஞ்சிருக்காருன்னு பாருங்க, வேப்ப மாலையினை அணிந்த பாண்டியன். ஸோ இதுவும் கொஷின் கேட்பாங்க.
அடுத்து இடைக்காடனார் இறைவன் திருமுன் விழுந்து வணங்கி எழுந்து தமிழறியும் பெருமானே அடியார்க்கு நல்நீதி போன்றவனே திரு ஆலவாயில் உறையும் இறைவனே அழகிய வேப்பமலர் மாலையை அணிந்த பாண்டியன் பொருட்செல்வத்தோடு கல்வி செல்வமும் மிக உடையவன் என கூற கேட்டு அவன் முன் சொற்சுவை நிரம்பிய கவிதை பாடினேன். அவனோ சிறிதேனும் சுவைத்து சுவைத்து தலையசைக்காமல் புலவை அவமதித்தான் என்றார். இடைக்காடனார் இறைவனிடம் பாண்டியன் என்னை இகழவில்லை, சொல்லின் வடிவாக உன் இடப்புறம் வீற்றிருக்கும் பார்வதி தேவியையும் சொல்லின் பொருளாக விளங்கும் உன்னையுமே அவமதித்தான் என்று சினத்துடன் கூறி சென்றார். அப்போ இடைக்காடனார் என்ன சொல்றாரு? என்ன அவமதிக்கல, உன் இடப்புறம் வீற்றிருக்கும் பார்வதி தேவியையும் சொல்லின் பொருளாக விளங்கும் உன்னையுமே அவமதித்தான் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து கோவிலை விட்டு வெளியேறி இடைக்காடனாருக்கும் அவர் நண்பராகிய கபிலருக்கும் மனமகிழ்ச்சி உண்டாக்க நினைத்தார் இறைவன். அப்போ கபிலருக்கும் இடைக்காடனருக்கும் மனமகிழ்ச்சியை உண்டாக்கிறதுக்காக தான் என்ன பண்ணுறாரு, அவர் கோவிலை விட்டு வெளியே போகிறார். இறைவனே என்னால் என் படைகளால் என் பகைவரால் கல்வரால் காட்டில் உள்ள விலங்குகளால் தமிழ்நாட்டில் தங்களுக்கு இடையூறு ஏற்பட்டதா? ஸோ இங்கே வந்து பண்ணாக்கா அந்த பாண்டிய மன்னன் வந்து பண்ணாக்கா வேண்டுகிறார். இறைவன் மன்னனிடம் சிரிந்த குளிர்ந்த வயல்கள் சூழ்ந்த கடம்பவனத்தை விட்டு ஒருபோதும் நீங்க மாட்டோம். இடைக்காடனார் பாடலை இகழ்ந்த குற்றம் தவிர வேறு குற்றம் உன்னிடம் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இதில் அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. ஸோ நீங்கள் ஒரு முறை அப்படியே ஒரு கிளான்ஸ் படிச்சுக்கங்க. அடுத்து இங்கே இலக்கண குறிப்பு. ஸோ இலக்கண குறிப்பில் வந்து பண்ணாக்கா கேள்வியினான். ஸோ கேள்வியினான் இந்த சொல்லுடைய இலக்கண குறிப்பு வந்து பண்ணால் வினையாளனையும் பெயர். கபிலனுக்கும் க காடனுக்கும், அப்போ காடனுக்கும் கபிலனுக்கும் என்னும்மை. அப்போ இம்மு வந்து பண்ணாக்கா வெளிப்படையாக வந்தது அப்படின்னா காடனும் சரி காடனுக்கும் கபிலனுக்கும் இன்னு வந்து இப்போ இம்மு வந்து வெளிப்படையாக வந்தால் அது எண்ணும்மை. ஸோ இங்கே பகுபத உறுப்பிலக்கணம் கொடுத்துருக்காங்க. தனிந்தது, தனி குட்டல் இந்து குட்டல் இத்து குட்டல் ஆ குட்டல் து அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதை பார்த்துங்க. ஸோ இங்கே பாருங்கள், இதுவும் நமக்கு கொஷின் கேட்கறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு பார்ட்டு தான் இந்த பாக்ஸு. சொல் சொல்லேருளுவனுக்கு கவரி வீசிய வில்லேருளுவான் ஏடாலும் புலவர் ஒருவர் நாடாளும் மன்னரை காண அனர் அரண்மனை சென்றார். அப்போ ஏடாலும் புலவர் ஒருவர், ஏடை ஏட்ட ஏற்றில் கவிதை எழுதுறவர் புலவர், நாடாளும் மன்னன் நாட்டை ஆளக்கூடிய மன்னன், அவரை காண்றதுக்காக எங்கே போகிறாரு? அரண்மனைக்கு போகிறாரு. களைப்பு மிகுதியால் முரசு கட்டிலில் க கண்ணயர்ந்தார். களைப்பு அவருக்கு அதிகமாக இருக்குது. ஸோ அவர் என்ன பண்ணுறாருன்னா முரசு கட்டில், அந்த அரசன் மட்டுமே படுத்து உறங்கக்கூடிய கட்டில் தான் முரசு கட்டில். அந்த கட்டிலில் போய் இவர் வந்து பண்ணாக்கா படுத்து தூங்கிடுறாரு.
அரச குற்றமான அச்செயலை செய்த புலவருக்கு தண்டனை வழங்காமல் கவரி வீசினார் மன்னன். அப்போ மன்னன் என்ன பண்ணுறாரு? அது தண்டனை, அரச குற்றம் அது. அதில் அவருக்கு என்ன பண்ணுறாரு? இவர் போயிட்டு கவரி வீசுறார், அதாவது விசிறி வீசுறார். உறங்கிய புலவர் மோசிக்கீரனார். அப்போ வந்து பண்ணாக்கா அந்த அரசுடைய முரசு கட்டிலில் உறங்கிய புலவர் யாருன்னா மோசிக்கீரனார். கவரி வீசிய மன்னன் யார் அப்படின்னு பார்த்தோன்னா தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை. இது ரெண்டுமே கொஷின் கேட்பாங்க, சரிங்களா? அப்போது களைப்பு மிகுதியால் முரசு கட்டிலில் கண்ணயர்ந்தவருக்கு கவரி வீசிய மன்னன் யார் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை யார் வந்து பண்ண கண் அயர்ந்தது அப்படின்னா க புலவர் மோசிக்கீரனார் மோசிக்கீசனார் சரி மோசிக்கீரனார். கண் விழித்த புலவர் மன்னரின் செயலை கண்டு வியந்து பா மலை பொழிந்தார். அப்பாடல் இதோ: மாசர விசித்த வார்ப்புரு வாள் வல்பின். ஸோ இது புறநானூற்றில் இருக்குது. அடுத்து நூல்வெளி திருவிளையாடற் கதைகள் சிலப்பதிகாரம் முதற்கொண்டு கூறப்பட்டு வந்தாலும் பரஞ்சோதி முனிவர் இயற்றிய திருவிளையாடற் புராணமே விரிவும் சிறப்பும் கொண்டது. அப்போ சிலப்பதிகாரம் திருவிளையாடற் கதைகள் சிலப்பதிகாரம் முதற்கொண்டு கூறப்பட்டு வந்தாலும் சிலப்பதிகாரத்திலிருந்து திருவிளையாடற் புராணத்துடைய கதைகளை சொல்லிக்கிட்டே வர்றாங்க. இருந்தாலேயும் பரஞ்சோதி முனிவர் இயற்றிய திருவிளையாடற் புராணம் தான் விரிவானதும் கூட, அட் the same time சிறப்பானதும் கூட. கொஷின் கேட்பாங்க. இந்நூல் மதுரை காண்டம், கூடற் காண்டம், திருவாலவாய் காண்டம் என்று மூன்று காண்டங்களையும் அறுபத்தி நான்கு படலங்களையும் உடையது. எத்தனை காண்டங்கள் இருக்குன்னு கேட்பாங்க திருவிளையாடல் படத்தில். மூன்று காண்டங்கள் இருக்குது. மதுரை காண்டம், கூடற் காண்டம், திரு ஆலவாய் காண்டம். சரிங்களா? எத்தனை படலம் இருக்குன்னா அறுபத்தி நான்கு படலங்கள் இருக்குது. பரஞ்சோதி முனிவர் திருமறைக்காட்டில் பிறந்தவர். அப்போ பரஞ்சோதி முனிவர் எங்கே பிறந்தார்னு கேட்கலாம். திருமறைக்காட்டு வேதாரண்யம். பல பதினேழாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். இவர் எந்த நூற்றாண்டு? பதினேழாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். சிவபக்தி மிக்கவர். வேதாரண்ய புராணம், திருவிளையாடல் போற்றி கலி வெண்பா, மதுரை திருப்பத்தன்றாதி திரு சாரி மதுரை பதிற்று பத்தந்தாதி முதலியன இவர் இயற்றிய வேறு நூல்களாகும். அப்போ இவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பரஞ்சோதி முனிவர் திருவிளையாடற் புராணம் மட்டும் இயற்றலை, அது இல்லாமல் வேதாரண்ய புராணம், திருவிளையாடல் போற்றிக்களி வெண்பா, மதுரை பதிற்று பத்தந்தாதி, ஸோ இந்த நூல் எல்லாத்தையும் இயற்றது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பரஞ்சோதி முனிவர் தான். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸோ திருவிளையாடற் புராணத்துடைய நோட்ஸு. இதோடைய டீட்டெயில் நோட்ஸ் வந்து பண்ணாக்கா அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.